ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. kavish therukoothu video உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கேளுங்க மகாதேவர்களே, அதே சமயத்தில் ஆதி மகாலட்சுமி சபைக்கு
என்ன சொன்ன? என்ன சொன்ன? ரயிலுக்கே போறேன். இல்ல ரயிலுக்கு
கேளுங்க மகாதேவர்களே, அதே சமயத்தில் கொண்டாடப்பட்ட கோபாலக்கண்ணு தன் மணி வழங்கப்பட்ட ஆதி மகாலட்சுமி சபைக்கு தருவார்.
அம்மா ஏழுமலை வெங்கடேசா என் கருணை கோபுரமே. அம்மா ஏழுமலை வெங்கடேசா என் கருணை கோபுரமே. ஜெகதீசனே கருடேசனே அண்ணா, ஜெகதீசனே கருடேசனே. அம்மா ஏழுமலை வெங்கடேசனே. அண்ணா ஐயா பாபா வடிவேலா வள்ளி மணவாளா. ஐயா பாபா வடிவேலனா.
ஐயா பாபா வடிவேலா பள்ளி மணவாளா என் கண்ணா நீ வருவாய். ஓய் கொடலைக்கார மாமா,
இப்ப தாண்டா நம்மளுக்கு 7.5 நாடு சேரம்.
ஏம்மா என்னம்மா?
ஏ சண்டாளா, என்ன குழலுக்காரங்களாம் பாராய ஒரு வாக்கடிக்குது.
கொடலைக்கார மாமா, இந்த ஊரான ஊருக்குள்ள நான் தலை தலைன்னு தக்காளி பழமாட்டோம், செவ செவனு செவ்வாழை பழமாட்டோம், நான்
ஏம்மா என்னம்மா?
ஏய் ஏய், உள்ள நான் பூரானா பூந்துக்குச்சு, இல்ல உள்ள அரண குட்டிக்கு பூந்துக்குச்சா?
வந்திருக்கிறேனே. ஏன்னா ஏன்னா
இந்த லைட்டு மாறதுக்கு இந்த லைட்டு மேல உதவிட்டு திரியிற.
அண்ணா கொள்ளக்கார மாமா, என்கிட்ட பீச்சுறதுக்கு யாருமே இல்லையா
ஏங்கண்ணா?
அதுக்கு தானே படாத பாடு போடுற பாப்போம். இந்த மாடுமா இவகிட்ட போயிட்டுனா உனக்கு மரணம் தான். இந்த மாடு மாடி பொழைக்க போற. குஞ்சு இருக்குதா பாரு, குஞ்சு வச்சுக்கிறீல்ல, ஐசோடு கேப்பா.
ஏம்மா என்னம்மா?
மாமா?
ஏமா
நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
அப்படியா?
இவர்கிட்டயே போசாமி, தூங்கி போயிருவான் அவ்வளோதான்.
பெரிய மினிஸ்டரா இருக்கிறாருங்க.
முடிஞ்சு போட்டுறான்.
மினிஸ்டரா இருக்கிறாரு.
அட பெரிய மினிஸ்டரா?
ஆமா, அவர் வந்து
சரி,
ஏன்னா அண்ணா
அங்கங்க அங்கங்க பங்களா கட்டிக்கிறாரு.
மினிஸ்டர்னு என்ன?
அங்கங்க பங்களா கட்டிக்கிறாரு.
அங்கங்க எல்லா பக்கம் பங்களா அவர் வச்சிருக்கிறாரா?
ஆமா ஆமா, சேலம், ஓமலூர், மேச்சேரி எல்லா இடத்துலயும் பங்களா கட்டிக்கிறாரு.
அப்படியா?
ஆமா, அவ்வளவு சொத்துக்காரரு, பெரிய சொத்துக்காரரு.
அவ்வளவு பெரிய சொத்துக்காரரா? சரி.
அவரு இந்தாண்ட பொம்பளை போட்டா இருக்கும், இந்தாண்ட ஆம்பளை போட்டா இருக்கும். அவரு பாக்குறதா இருந்தா
ஒரு 10,000 5,000 வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், 5 ரூபா தான் வேணும்.
5 ரூபா இருந்தா அவர் பாத்துடலாமா?
பாத்திரலாம். இந்தாண்ட ஒரு சேர் போட்டு உக்காந்துக்கிட்டு இருப்பாரு. கையில டப்பா இருக்கும், விளக்கமாறு இருக்கும், எல்லாம் வச்சு உக்காந்துக்கிட்டு இருப்பாரு.
அப்படியா?
ஆமா. அவரை போய் பார்க்கணும்னா 5 ரூபா தான் வேணும்.
5 ரூபாயா?
ஆமா.
அவ என்ன கக்கூஸ் கழுவுறோனா? கக்கூஸ் கழுவுறோனா?
ஆமா.
சரி, ஏன் கை நடுங்குது?
ஏங்க?
என்ன ஊரு சாமி நீ? என்ன ஊரு? ஆ? சொல்லு, சிரிக்காத. என்ன ஊரு?
மேச்சேரி.
ஆ? மேச்சேரி. மேச்சேரில இருந்து போனு போட்டு வர சொல்லி சம்பளத்தை கொடுத்து அவர் நம்ம சோத்தை போட்டு நான் கக்கூச்சு கொள்ளுன்னு ஒரே இறக்க இறக்கி விட்டேன். நல்ல மனசு போ. தூக்கி விட்டா உக்காந்துக்கிறியா? அடுத்த நாளைக்கு ஒண்ணுக்கு கிளம்பிட்டான். அப்படியே போயிரு, வந்துடாத.
மத்தளக்காரரே, போகட்டுமா?
ஓய். போ, போ.
ஏய்.
அருமையா போச்சு. ஒரு சப்பையே இறக்கி விட்டான். நல்லா மட்டி போகணும் ஆபரேஷன் பண்றதுக்கு.
ஆமா, முன்னொரு பிளேட் சேர்த்தா.
உம்மாலாக பிளேட்டு பிளேட். ஒரு நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போய் ஒரு கூத்திய வச்சு பிளேட்டு வச்சிருக்கா. போங்கடா, நாத்தமா போச்சா? அத வேற சொல்லி காட்டுறா பிளேட்டு பிளேட்டுன்னு.
எதுக்குடா கூட்டி போன நீ?
வலி தாங்க தையல் எங்க போடணும் அவனுக்கு போட்டு விட்டாங்க.
கொங்கனாபுரத்துல விடிய விடிய உட்கார்ந்து எனக்கொசரம்.
மூடிக்கிட்டு பேசாயா? பேசு.
அண்ணா.
அவனுக்கு ஒருத்தர் தான் மருந்து குடிச்சிருக்கிற பாவம்.
அப்படி இல்லண்ணா.
வவுத்த கழுவுனியா?
கழுவியாச்சுண்ணா.
அவன் கழுவி விட்டு வந்துடாத அந்த பக்கம்.
அண்ணா.
சொல்லாயா?
அண்ணா.
என்ன?
அண்ணா.
இவளுக்கு என்ன அண்ணனோவா? என்ன?
அண்ணா.
என்ன?
அண்ணா.
ஏ சாமி, சீல பேனா?
அண்ணா.
என்னடி?
அண்ணா.
ஏ ராமர் அண்ணா, இவளுக்கு என்ன அண்ணன் பைத்தியம் பிடிச்சிக்கிச்சா?
இல்லம்மா, பழக்கமே பழக்கத்தை.
என்ன?
அண்ணா. ஐயோ அண்ணா.
என்னடா இது காலெல்லாம் தூக்குது?
இவன் செனைக்கு நிக்கிறான்.
ஆமா, ஆமா, அதான்.
அந்த எருதாத மாடு இருக்குதே.
ஆமா.
அந்த கோணா மாடு.
ஆமா.
அதை அவுத்து விடுங்க, மேயிட்டும். என்ன?
அண்ணா.
காலை.
அண்ணா.
என்ன?
அண்ணா.
செத்து போயிட்டேன் நானு. இதுக்குத்தான் சொல்றது. நம்ம கொங்கனாபுரத்துல மிச்சம் இருக்கிற பொம்பளைங்களாம் வேஷம் போட்டா இப்படித்தான் இருக்கும்.
அண்ணா, உன்னை பார்த்தா உன்னை பார்த்தா உன்னை பார்த்தா எனக்கு புரு புருன்னு இருக்குதுண்ணா.
ஆ வருதுங்கிறியா? அப்படித்தான் சாமி. ஆனா ஒரு டம்ளர் டீ கொண்டு அடியில பிடிச்சி அமுச்சு விட்டுறலாம். சொல்லையா?
அண்ணா, ஒரு அழகான பிள்ளைங்களை பார்த்தா.
என்ன நீ அழகு?
ஆமா, அவர் கேளுங்க, அவருக்கு தெரியும்.
அவர்கிட்ட ஏன் போற? குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துடும்.
அண்ணா, உனக்கு அழகான பிள்ளைங்களை பார்த்தா.
என்ன? அங்க நெல்லு சாமின்னு ஐயப்பன் கோயில் பூச்சேரி கங்கணம் கட்டிக்கிறாங்க. நெல்லு.
ஐயப்பன் கோயில் பூசேரி கங்கணம் கட்டி இருக்கிறியா?
ம்.
எந்த ஊர்ல ஐயப்பன் கோயிலுக்கு கங்கணம் கட்டினாங்க?
ஏன் ஐயப்பன் கோயிலுக்கு கங்கணம் கட்டி இப்படி கோயிலுக்கு போனா வேண்டான்னு விடுவாங்களா?
கங்கணம் கட்ட மாட்டாங்களே.
காளியா கோயிலுக்கு குண்டா இறக்கிறதுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு மனுஷக்குள்ள மாலை போட்டுக்கிறேன்.
சரி,
காளியா கோயிலுக்கு குண்டா இறக்கிறதுக்கு கங்கணம் கட்டிக்கிறேன்.
அப்படியா?
18 வருஷமா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டேன். எங்க ஊர்ல நாத்தம் குருசாமி.
நீ தானா?
இன்னும் ஒரு டைம் கூட ஐயப்பன் கோயில் போய் படிக்கட்டு ஏறணும் தெரியல.
ஏன்?
விடிய விடிய கெட்ட வார்த்தை பார்த்தா புளுத்துமா?
சரி அண்ணா, நீ பாட்டில விடுவியா?
போறதில்ல சாமி, நரம்பு சிக்கிக்குதான்.
ஏன் அண்ணா, நீ பாடையில போறத நான் பாக்கணும்னா.
டானு போயிடலாம். நான் சின்ன ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணு.
எதுக்கு அண்ணா?
உனக்கு என்ன வேணும்?
நீ மட்டும் போ, எனக்கு சம்பளத்தை வாங்கி கொடுத்துட்டு போயிரு.
ஆ, உனக்கு பாட்டு தானே வேணும்.
எனக்கு நீ பாட்டில், நீ பழசுல விடுவியா புதுசுல விடுவியா?
நீ எப்படி விட்டா வாங்குவ?
அண்ணா, எனக்கு பழசுல விட்டாலும் பிடிக்காது, புதுசுல விட்டாலும் பிடிக்காது, எனக்கு நடுவுல விடுண்ணா.
ஆ ஆ, என்ன லாரி உள்ள போற மாதிரியா? பாடலாம்.
ஆமாண்ணா.
ஆ, பூங்குயில பூங்குயில எத்தனை நாளாக காத்திருப்பேன், நான் எத்தனை நாளாக காத்திருப்பேன். நீ வாடாத கன்னி பொண்ணு, நானும் வாடாத ரோசா கண்ணு. நீ வாடாத கன்னி பொண்ணு, நானும் வாடாத ரோசா கண்ணு. அத்தாராத அத்தாராத வாசலிலே யானை போகும் கூட்டமடி. அத்தாராத வாசலிலே யானை போகும் கூட்டமடி. இந்த பட்டத்து வெள்ளையான என்கிட்ட பந்தயம் போடாதடி. இந்த பட்டத்து வெள்ளையான என்கிட்ட பந்தயம் போடாதடி. பூங்குயில பூங்குயில எத்தனை நாளாக காத்திருப்பேன், நான் எத்தனை நாளாக காத்திருப்பேன். புரிஞ்சுக்கிச்சா?
இது பாட்டா?
ம் ஆ,
இது பாட்டா? எனக்கு புடுக்கலையே.
பிடிக்கலையா? இந்த பாட்டு சத்தியமா பிடிக்கல?
பிடிக்கலண்ணா, பாட்டு பிடிக்கல.
ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யார் சொல்லு அப்பன்? சொல்லடி அவனுக்கு நான் ஊப்ப கொடுக்கணும், தலாம் போடணும்.
சலாம் போடுறியா?
என் பாட்டில் பிழையா?
ஆமா.
உன் பாட்டில் பிழை இருக்கிறது. ஆமா, நானே
திருத்திக் கொள்கிறேன். சொல்லடி அவனுக்கு நான் சலாம் போடணும்.
மத்தவங்க நடந்து வந்தா வீதி வெகு வீதி. மத்தவங்க நடந்து வந்தா வீதி வெகு வீதி. நீ மட்டும் நடந்து போனா குதிய. செய்தி, செய்தி, தலைப்பு செய்தி.
அண்ணா. ஆமா அண்ணா.
புரிஞ்சுக்கிச்சா?
அண்ணா, நீ வாயை திறந்தாலே எனக்கு அப்படி இருக்குது.
சாவர மாதிரி இருக்குதா?
ஆமா.
ஆ? கட்டுனா எவ்வளவு கட்டணும்டா? கட்டுனா எவ்வளவு கட்டணும்டா? இல்ல, கட்டணம் தானே தொட்டு போறேன்டா. கட்டணம் தானே தொட்டு போறேன்டா. அவன் நடைய மாத்தணும்டா, உடைய மாத்தணும்டா. இவளுக்கு உத அடிக்கணும். கட்டுனா இவ்வளவு கட்டணும்டா? இல்லையா, கட்டணம் ஜிம்மிக்குத்தான் நானும் உனண்டா.
அப்படியா? உண்மையா இருக்காரு.
அட,
வாடா.
வரமாட்டான். சொல்லாயா?
அண்ணா.
முட்டி பிச்சாங்கல்ல. ஆ.
அண்ணா, இந்த பாட்டா? அண்ணா, வேட்டியா வந்து போச்சுண்ணா அவருக்கு.
ஏய் தம்பி, இப்ப என்ன பாட்டு பாடின?
கட்டினா எவ்வளவு கட்டணும், கட்டணுமா நீ?
ஆ, அப்படி சொன்னியா? உக்காரு.
ஆ.
உக்காருடா. இந்த பிள்ளைய நான் தான் கட்டினேன். இப்பதான் ஊம்புடா.
டேய்,
ஏண்டா?
இது என்ன அது?
எது பனின்னு?
இதுக்குள்ள என்ன ஆகுது?
ஆ? உடம்பு இருக்குது.
உடம்பு, அதுக்குள்ள என்ன ஆகுது?
ஆ?
இதுக்கு மேல வவ்வு இருக்குது.
வவுறு இருக்குது.
இதுக்குள்ள என்ன ஆகுது? குடல் இருக்குது.
குடல் இருக்குது.
ஒரு அடியில அப்படியே சரிச்சு விட்டுருவேன்.
அண்ணா, நான் வந்து குழந்தை வயிட்டு தாங்க மாட்டேன்ட்டு அவர்தான் குழந்தை வாங்கி வச்சிருக்கிறாரு.
ஆ. அப்படி இருந்தாலும்.